வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பேரணிக்கு அனுமதி மறுப்பு. கோவையில் அண்ணாமலை கைது. இந்து அமைப்பினரை அடக்கும் போலீஸ். கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளியின் இறுதி ஊர்வலத்துக்கு அரசு அனுமதி அளித்தது. இதை கண்டித்து பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் சார்பில் கோவையில் கருப்பு தின பேரணி எனும் பெயரில் கண்டன கூட்டம் நடந்தது. இதில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பங்கேற்றார். இதனைத் தொடர்ந்து VKK Menon சாலையில் இருந்து கருப்பு தின பேரணி துவங்கியது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். காந்திபுரம் கிராஸ்கட் சாலை வழியாக சிவானந்தா காலனி பவர் ஹவுஸ் வழியே பேரணி செல்ல திட்டமிடப்பட்டது. ஆனால் பேரணி தொடங்கியவுடன் காந்திபுரம் அருகே அண்ணாமலையை போலீசார் கைது செய்தனர். தடையை மீறி பேரணி நடத்தியதாக கூறி கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து வானதி, இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன் உள்ளிட்டோரும் கைது செய்யப்பட்டனர்.
அம்பேத்கரை வைத்து நாடகமாடும் திமுக அரசு. பாரதிய ஜனதா அரசுக்கு எதிராக பேசினால்தான் தமிழகத்தில் ஓட்டு விழும் என நினைத்து அரசியல்வாதிகள் பேசுகின்றனர். அதேபோல நடிகர் விஜயும் பேசுகிறார் என பாரதிய ஜனதா மூத்த தலைவர் ஹெச் ராஜா சொன்னார்.
விஜயோட அரசியல் தமிழ்நாட்டில் ஒரு பிரமை இருக்குது. என்னென்னா, பிரிவினைவாதம் அல்லது அதை ஒட்டினாப்புல தேசியவாதத்துக்கு எதிராக இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பேசினா தான் தமிழ்நாட்டில் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிற ஒரு பிரமை இருக்குது. அதனால் விஜய் வந்ததுலேருந்து பார்த்தா நீட்டுக்கு எதிராங்கிறாரு. தமிழ்நாட்டில் தாங்க அதிகமான மக்கள் நீட்டு எழுதுகிறாங்க. அதோடு இல்லை, நீட்டை கொண்டு வந்தது யார்? நீட்டு பில்லை பார்லிமெண்ட்டில் மூவ் பண்ணது காந்தி செல்வன், திமுக அமைச்சர். ஃபஸ்ட்டு நீட் எக்ஸாமினேஷன் எப்போ நடந்தது? 2013. திமுக காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இருக்கிறத நீங்கள் நடத்தினது. அதில் எள்ளு முனையாளமேன நாங்கள் ஏதாவது பண்ணியிருக்கோமா? சரி, நம்ம ஊர் கண்டனூர் சிதம்பரம், அவர் வந்து படித்தவர், வழக்கறிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நீட் அமலில் இருக்குது. பிஜேபி கொண்டு வரல, நீங்கள் கொண்டீங்க, அதை சுப்ரீம் கோர்ட் ஹேஸ் அப்ஹெல்டு. அப்போ அதுக்கு தீர்வு பண்ணால் என்ன பண்ணணும்? சீராய்வு மனு சுப்ரீம் கோர்ட்டில் போடுங்கிறேன் நான். நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதோ it's binding on the central government. அதனால் இதையெல்லாம் பற்றி பேசினா தான் தமிழ்நாட்டில் ஓட்டு கிடைக்கும்னு திமுக மக்களை ஏமாத்துதுன்னா நீங்களும் ஏமாத்துறீங்க, அதே மாதிரி பேசுகிறார். அதனால் இது மக்கள் பீப்புள் ஓன் பர்ச்சேஸ் it.
அப்பா ஒன்று நினைத்தால் மகன் வேறு நினைக்கிறார். ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏ காங்கிரசின் EVKS Elangovan மரணமடைந்ததால் அந்த தொகுதி காலியாக உள்ளது. இந்த தொகுதிக்கு ஏற்கனவே இடைத்தேர்தல் நடந்தபோது ஈரோடு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் மக்கள்ராஜன் போட்டியிட விரும்பினார். சமூக சேவையில் ஈடுபாடு கொண்டவர் என்பதால் அவரை வேட்பாளராக அறிவிக்க காங்கிரசும் முன்வந்தது. ஆனால் திமுக தலைமை வலியுறுத்தல் படி கடைசி நேரத்தில் இளங்கோவன் போட்டியிட்டார். நேற்று ஈரோடு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்த முதல்வர் ஸ்டாலினை சந்திக்க மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் காத்திருந்தனர். ஆனால் மக்கள்ராஜன், ஆதித்தமிழர் பேரவைத் தலைவர் அதியமான் ஆகியோரை மட்டும் முதல்வர் சந்தித்தார். பின் பேட்டி கொடுத்த ஸ்டாலின், ஈரோடு கிழக்கு தொகுதி திமுக கூட்டணி வசமாகும், மீண்டும் காங்கிரசுக்கு ஒதுக்கப்படுமா என்பது பற்றி கூட்டணி கட்சித் தலைவர்களுடன் ஆலோசித்து முடிவு செய்யப்படும் என்றார். சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி தொடர வேண்டும் என ஸ்டாலின் விரும்புவதால் ஈரோடு கிழக்கு தொகுதியை மீண்டும் காங்கிரசுக்கு ஒதுக்கிவிடலாம் என கருதுகிறார். ஆனால் துணை முதல்வர் உதயநிதி, அமைச்சர்கள் முத்துசாமி, செந்தில் பாலாஜி ஆகியோர் திமுக களமிறங்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். முன்னாள் எம்எல்ஏ சந்திரகுமார், ஈரோடு மேயர் நாகரத்னம் கணவரும் மாநகர செயலாளருமான சுப்பிரமணியம், மாவட்ட துணை செயலர் செல்லப்பொன்னி, நெசவாளர் அணி நிர்வாகி சச்சிதானந்தம் உட்பட 10க்கும் மேற்பட்டோர் திமுகவில் சீட் பெற ஆர்வம் காட்டுகின்றனர். இச்சூழலில் ஈரோடு கிழக்கு யாருக்கு என்பது பற்றி சென்னையில் நாளை நடக்கும் செயற்குழுவில் விவாதித்து முடிவெடுக்கப்பட உள்ளதாக அறிவாலய வட்டாரங்கள் கூறுகின்றன. பாஜ எம்பிக்களை தாக்கிய விவகாரம் ராகுலிடம் விசாரிக்க போலீஸ் முடிவு. அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியதாக கூறி இண்டி கூட்டணி எம்பிக்கள் பார்லிமெண்ட் வளாகத்தில் நேற்று முன்தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கு போட்டியாக பாஜ தலைமையிலான தேஜா கூட்டணி எம்பிக்களும் போராட்டம் நடத்தினர். அப்போது ஏற்பட்ட தள்ளுமுள்ளில் பாஜ எம்பிக்கள் பிரதாப் சந்திர சாரங்கி, முகேஷ் ராஜ்புத் காயமடைந்தனர். காங்கிரஸைச் சேர்ந்த லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கீழே தள்ளிவிட்டதாக பிரதாப் சந்திர சாரங்கி தெரிவித்தார். இதை ராகுல் திட்டவட்டமாக மறுத்தார். பாஜ எம்பிக்கள் ராகுல் மீது போலீசில் புகார் அளித்தனர். இதன்படி ராகுல் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பான விசாரணைக்கு ராகுலை அழைக்க டெல்லி போலீஸ் முடிவு செய்துள்ளனர். தள்ளுமுள்ளு ஏற்பட்ட இடத்தில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளின் பதிவுகளை கோரி பார்லிமெண்ட் செயலகத்துக்கு கடிதம் எழுத முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கை குற்றப்பிரிவுக்கு மாற்றுவது குறித்தும் பரிசீலனை நடக்கிறது என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் பிரதாப் சந்திர சாரங்கி, முகேஷ் ராஜ்புத் ஆகியோரிடம் வாக்குமூலம் பெறவும் போலீசார் முடிவு செய்துள்ளனர். இதனிடையே இந்த வழக்கு டில்லி குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டது.
வங்கக்கடலில் வலுப்பெற்றது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது சென்னையிலிருந்து வடக்கு வடகிழக்கு திசையில் 370 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. விசாகப்பட்டினத்திற்கு 450 கிலோமீட்டர் தெற்கிலும் ஒடிசாவின் கோபால்பூருக்கு 640 கிலோமீட்டர் தெற்கு தென்மேற்கிலும் மையம் கொண்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த 24 மணி நேரத்தில் வடக்கு வடகிழக்கு திசையில் நோக்கி நகரும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இன்று முதல் 26ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம்.
பெண் வக்கீல் குறித்து அவதூறு, ரங்கராஜன் மீது மேலும் ஒரு வழக்கு. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த ஆன்மீக பேச்சாளர் ரங்கராஜன் நரசிம்மன் நமது கோவில்கள் என்ற பெயரில் யூடியூப் சேனல் நடத்தி வருகிறார். அதில் ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர் குறித்து அவதூறான வீடியோ வெளியிட்டுள்ளார். புகாரின் பேரில் சென்னை மத்திய குற்றப்பிரிவில் உள்ள சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ரங்கராஜனை கடந்த 15ஆம் தேதி கைது செய்தனர். அதற்கு முன்னதாக கடந்த 13ஆம் தேதி ரங்கராஜன் நரசிம்மன் சுப்ரீம் கோர்ட்டை விமர்சனம் செய்து தமது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து பதிவிட்டிருந்தார். இதற்கு சுப்ரீம் கோர்ட் பெண் வழக்கறிஞர் ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதனால் அவரை பற்றியும் ரங்கராஜன் நரசிம்மன் அவதூறான கருத்துக்களை பதிவிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து சம்பந்தப்பட்ட பெண் வழக்கறிஞர் சென்னை திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன்படி பெண்ணின் கண்ணியத்தை அவமதிக்கும் செயல் உட்பட 3 பிரிவுகளின் கீழ் ரங்கராஜன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சபரிமலையில் வரலாறு காணாத கூட்டம். ஒரே நாளில் 96,000 பக்தர்கள் தரிசனம். சபரிமலையில் நவம்பர் 16ஆம் தேதி மண்டல பூஜை யாத்திரை தொடங்கியது. நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். டிசம்பர் 26ஆம் தேதி மண்டல பூஜை நடைபெறுகிறது. 2025 ஜனவரி 14ஆம் தேதி மகர விளக்கு தரிசனம் நடைபெறவுள்ளது. தினமும் 70,964 பேர் தரிசனத்துக்கு முன்பதிவு செய்து வருகின்றனர். நாளுக்கு நாள் கூட்டம் அதிகரித்து வருவதால் சபரிமலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் வரலாறு காணாத வகையில் நேற்று மட்டும் 96,007 பேர் சபரிமலையில் சாமி தரிசனம் செய்துள்ளனர். தொடர்ந்து கூட்டம் அதிகரித்து வருவதால் முன்பதிவுக்கான எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. வரும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வித வசதிகளும் செய்யப்பட்டு வருவதாகவும் போலீஸ் பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் கோயில் நிர்வாகம் கூறியுள்ளது.